Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. வரும் கல்வியாண்டு 2024-25 இருந்து அல்லது 2024-25 B.Ed join பண்ணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ இதுபடி தான் வந்து அடுத்த வருஷத்துலேருந்து B.Ed course நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் அறிவிச்சிருக்காங்க. அதாவது வரும் கல்வியாண்டு முதல் 2 ஆண்டு B.Ed படிப்புக்கு அனுமதி இல்லை. அதை வந்து இன்டகிரேட்டட் 4 இயர்ஸ் கோர்ஸாக B.Ed கோர்ஸை வந்து மாற்றிருக்காங்க. As per new education national new education policy 2020 இருக்கு இல்லையா, அதுபடி வந்து மாற்றிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ B.Ed course நடத்திட்டு இருக்கக்கூடிய காலேஜஸ் எல்லாமே இந்த நியூ கோர்ஸுக்காக செப்பரேட்டாக அப்ரூவலுக்கு அப்ளை பண்ணணுங்கிற மாதிரியெல்லாம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ என்சிஆர்டிலேருந்து எல்லா இன்ஸ்டியூஷன்ஸுக்கும் B.Ed காலேஜஸ்க்கு யூனிவர்சிட்டிஸ்க்கு எல்லாமே அனுப்பிச்சிட்டாங்க. அதுபடி தான் இருக்கும். ஸோ B.Ed படிப்பு வரும் கல்வியாண்டு 2024-25 4 ஆண்டு ஒருங்கிணைந்த படிப்பாக மாறப்போகுது. அதாவது இன்டகிரேட்டட் B.Ed கோர்ஸாக மாறப்போகுது. அதுக்குண்டான ஒரு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் இப்போ நம்ம பார்த்துடலாம். பாருங்க, இதுதான் வந்து ரீஹாபிலிட்டேஷன் கவுன்சில் ஆஃப் இந்தியா கொடுத்துருக்காங்க. சர்க்குலர் வந்து ஜனவரி 4ஆம் தேதி 2024 in order to upgrade the competency of teachers, the National Council for Teachers Education, அதாவது NCTE, launched the Integrated Teacher Education Program under the New Education Policy 2020, in which the duration of B.Ed programs has been increased from 2 years to 4 years and discontinued giving approval of 2 years B.Ed course. வந்து 2023-24 அகாடமிக் இயரோட 2 years B.Ed course வந்து கேன்சலாக டிஸ்கன்டினியூ பண்ணுறாங்க. அதுக்கு பதிலாக 4 இயர்ஸ் கோர்ஸாக நெக்ஸ்ட் அகாடமிக் இயர் 2024-25 இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. இதை சொல்லியிருக்காங்க. This council has decided not to grant new approvals to any institutions for running 2 years B.Ed special education programs from the academic session 2024-25. So new grant, new courses வந்து அப்ரூவல் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இதை சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்துக்கோங்க. All the institutions, colleges, universities who desire to run the integrated B.Ed special education of 4 years duration may apply afresh for the next academic இயருக்கு அவங்க ஆன்லைன் போர்ட்டலில் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இதான் ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன் B.Ed course படிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸுக்கு. ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you வெச்.